பாவம் சார், அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாரி ஆள்லாம் வச்சு என்ன சார் பண்ணுறது?
இந்த மாதிரி வேலை வச்சுக்கணும்.
இந்த மாரி கூப்பிட்டாலும் வரமாட்டாராம்.
அவங்க வீட்டுக்காரர் வச்சுக்கணும் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க.
2 வருஷம் பாவம் கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப அந்த பொண்ணு பேசுறதை பற்றியே அவ்வளோ கவலையோட பேசுது.
சின்ன பொண்ணு, தாய் மாமா கல்யாணம் பண்ணிச்சான், 36 வயசு ஆகுது.
சின்ன பொண்ணு, 24 வயசு. இல்லை சார், நிறைய பேர் வந்து சொந்தக்காரத்தில் கல்யாணம் பண்ணிட்டாலும் குழந்தெல்லாம் ஒரு சரியா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சொந்தத்தில் கல்யாணம் பண்ண குழந்தை உண்டு.
ம்.
சில பேருக்கு அது தள்ளி போகும். அது கவுண்டிங் ப்ராப்ளம், கருமுட்டை வளர்ச்சியின்மை, நீர்க்கட்டிகள், பல காரணங்கள் இருக்குது.
அதுதான் அதுதான். ம்.
அதனால் வந்து சொந்தத்திலே சில பேருக்கு குழந்தை உண்டாயிடுது. ஒரு சிலருக்கு தள்ளி போவோம்.
ம்.
அவன் ட்ரீட்மெண்ட் ஆனால் அதுவும் சரியாயிடும்.
ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்,
சரி, ஓகே. பிரியா மேடம் மாதிரியே வந்துட்டு இதுக்கப்புறம் வந்து இந்த அதாவது வந்து அவங்க ரொம்ப 2 வருஷம் வந்து குழந்தை இல்லைன்றாங்க. முக்கியமாக அவங்க 2 பேரும் அவங்க சொல்றதை பார்த்தா ஒன்றா இல்லாத மாதிரியே தான் தெரியுது.
ஃபஸ்ட் நைட்லாம் நடந்தது அப்படின்னு திருப்தி இல்லைன்றாங்க.
ம். அதான் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்றாங்களே. திருப்தி இல்லைன்றாங்க. இந்த மாதிரி லைஃப் வந்து யாருக்கும் கிடைக்கக்கூடாது. இந்த மாரி வந்து உங்களுக்கும் ப்ராப்ளம் இருந்தாக்கா உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு நம்ம சார் எந்த ஊரில் இருந்தாலும் சரி சாரை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அன்னைக்குலேருந்து உங்களுக்கு என்றைக்குமே ஹாப்பி தான். சரி, ஓகே. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.